இன்றைய வீடியோவில் வந்து நம்ம பாஸ்போர்ட் எப்படி ரினியூ பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போறோம். பாஸ்போர்ட் ரினியூ பண்றது இப்போ பழைய மாதிரி இல்ல. இப்ப அரசு ஒரு புதிய போர்டல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோல உங்களுக்கு அந்த புதிய ப்ராசஸ் முழுவதும் காட்ட போறேன். ஸோ இப்போ வழங்கப்படும் பாஸ்போர்ட் e-passport மாதிரி இருக்கும். அதுல ஒரு சிப் இருக்கும். இந்த வீடியோல எப்படி ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும், ரினியூ முடிஞ்சதும் பாஸ்போர்ட் உங்க வீட்டுக்கு தபால் மூலம் எப்படி அனுப்பி வைப்பாங்க, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல உங்க ப்ரௌசர் ஓபன் பண்ணுங்க. அப்புறம் பாஸ்போர்ட் இந்தியான்னு டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ அபிஷியல் வெப்சைட் ஓபன் ஆகும். அந்த வெப்சைட் லிங்க் வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன்லவும் பின்டு கமெண்ட்லவும் இருக்கும். அங்கிருந்து டைரக்டா போர்டலுக்கு போகலாம். அங்கிருந்து நீங்க பாஸ்போர்ட் ரினியூ பண்ணலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு லோகின் ஐடி அவசியம். உங்களுடைய ஐடி ஏற்கனவே இருந்தா நேரா லோகின் பண்ணலாம். இல்லைன்னா சில நிமிஷத்துல வந்து புதிய அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். அதுக்காக ரெஜிஸ்டர்னு கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வரும் சிபிவி டெல்லின்னு இருக்கும் ஆப்ஷன் அதிகாரிகளுக்கானது. அதனால அதை தேர்வு பண்ண வேண்டாம். அதுக்கு பதிலா பாஸ்போர்ட் ஆபீஸ்னு இருக்கும் ஆப்ஷனை தேர்வு பண்ணுங்க. இப்போ உங்க தற்போதைய முகவரி அடிப்படையில பாஸ்போர்ட் ஆபீஸ தேர்வு செய்யணும். உதாரணத்துக்கு நீங்க லக்னோல இருந்தா லக்னோ பாஸ்போர்ட் ஆபீஸ்னு தேர்வு பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த ஆபீஸ் பேர் தானாகவே தோன்றும். அதுக்கப்புறம் வந்து உங்க முழு பேர் இது பாஸ்போர்ட்ல இருக்கிறது போலவே அதில் பதிவு பண்ணுங்க. பின்னாடி உங்க இமெயில் ஐடியும் எழுதுங்க. வந்து புதிய இமெயில் ஐடியும் இங்கே அப்டேட் பண்ணிக்கலாம். நீங்க அந்த இமெயில் ஐடியை லோகின் ஐடியாக பயன்படுத்தணும்னா எஸ்னு கிளிக் பண்ணுங்க. அதனால வேற தனியா யூசர் ஐடி உருவாக்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் செக் அவைலபிலிட்டின்னு கிளிக் பண்ணி அந்த யூசர் ஐடி கிடைக்குதா இல்லையான்னு பாருங்க. கிடைச்சா அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். இப்போ ஒரு பாஸ்வேர்டு அமைக்கணும். இந்த உங்க விருப்பப்படி. ஆனா குறைஞ்சது வந்து 8 எழுத்துக்கள் இருக்கணும். அதுக்கப்புறம் சைன் அப்னு கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஓடிபி வரும் உங்க இமெயில் ஐடிக்கு. அந்த ஓடிபியை உங்க இன்பாக்ஸ்ல சென்று பார்த்து இங்க கொடுக்கப்பட்ட இடத்துல பதிவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் மீண்டும் சைன் அப்னு கிளிக் பண்ணுங்க. அதுவும் முடிஞ்சா உங்க அக்கௌண்ட்டை வெற்றிகரமா உருவாகிடும். இப்போ லோகின் செய்யணும். அதுக்காக உங்க இமெயில் ஐடியை உள்ளிடி கண்டினியூன்னு கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க அமைத்த பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. விருப்பம்னா ஓடிபி மூலமும் லோகின் பண்ணலாம். சைன் இன் கிளிக் பண்ணினீங்கன்னா நீங்க போர்ட்டலுக்குள்ளேயே போகலாம். இப்போதான் வந்து நம்ம வந்து பாஸ்போர்ட் ரினியூ பண்ற நேரம் வந்திருக்கு. அதுக்காக ரீஇஷ்யூ பாஸ்போர்ட் அல்லது ரீனவ் பாஸ்போர்ட்னு இருக்கும் ஆப்ஷனை தேர்வு பண்ணுங்க. அங்க உங்க பாஸ்போர்ட் நம்பர் கேட்கும். ஸோ அதுல உங்க பழைய பாஸ்போர்ட் எண் பதிவு பண்ணணும். சில நேரங்கள்ல வந்து சிஸ்டம் வந்து பழைய டேட்டா வந்து சரியா எடுக்காது, அல்லது நீங்க கொடுத்திருந்த ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் இப்போ வேலை செய்யாம இருக்கலாம். அப்போ ஓடிபி வெரிஃபிகேஷன்ல வந்து சிக்கல் வரலாம். அப்படின்னா கவலைப்படாதீங்க. அப்படி வந்தா சில அடிஷனல் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணணும். அதையும் அடுத்த ஸ்டெப்ல நாம பார்க்கலாம். இங்க ஸ்கிப் ஃபார் நவுன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு அடுத்த நெக்ஸ்ட் டேப் திறக்குங்க. இப்போ ஒரு புதிய இன்டர்ஃபேஸ் வரும். அதுல பாஸ்போர்ட் இந்த ரினியூ செய்யும் ஆப்ஷன் தெரியும். அதுல ரீஇஷ்யூ அ பாஸ்போர்ட்னு இருக்கும். ஸோ அதையே தேர்வு பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து சிஸ்டம் உங்ககிட்ட கேட்கும், பாஸ்போர்ட் ஏன் ரீஇஷ்யூ பண்ணணும் அல்லது ரினியூ பண்ணணும். அதுக்கான சில காரணங்கள் வரும். பாஸ்போர்ட் காலாவதி ஆகிட்டது அல்லது ஆகப் போறது, பாஸ்போர்ட் தொலைஞ்சிருக்கு அல்லது திருடப்பட்டது, பாஸ்போர்ட் பக்கங்கள் முழுசா நிரம்பியிட்டது, பாஸ்போர்ட் சேதமடைஞ்சிருக்கு, அல்லது பாஸ்போர்ட் விவரங்களை மாற்றணும், பெயர், முகவரி, பிறந்த தேதி, வாழ்க்கை துணை பெயர் போன்றவை. இந்த லிஸ்டில் உங்களுக்கு பொருந்துற காரணத்தை தேர்வு பண்ணுங்க.
இதுக்காகவே இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கு, வேலிடிட்டி எக்ஸ்பைரிங் விதின் 3 இயர்ஸ்னு. அதாவது உங்க பாஸ்போர்ட் வந்து அடுத்த 3 ஆண்டுக்குள்ள வந்து காலாவதியா போகுதுன்னா வந்து இந்த ஆப்ஷனை தேர்வு பண்ணணும். அப்பொழுதே பாஸ்போர்ட் வந்து ஏற்கனவே எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா வந்து அதுக்கான தனி ஆப்ஷன் இருக்கும். சில வந்து அதை செலக்ட் பண்ணலாம். ஸோ உதாரணத்துக்கு உங்க பாஸ்போர்ட் வந்து இன்னும் வேலிடா இருந்தா வேலிடிட்டி எக்ஸ்பைரிங் விதின் 3 இயர்ஸ்னு இருக்கும் ஆப்ஷனை தேர்வு பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் எந்த மோடல வாங்கணும் என கேட்கும். நார்மல் அல்லது தட்கால். நார்மல் மோடில் கட்டணம் குறைவு. தட்கால் மோடல சுமார் 2000 ரூபாய் கூடுதலா கட்டணம் இருக்கும். பொதுவா நமக்கு நார்மல் போதும். சோ அதையே தேர்வு பண்ணலாம். அதுக்கப்புறம் பாஸ்போர்ட்ல வந்து எத்தனை பேஜஸ் வேண்டும்னு கேட்கும். நீங்க அடிக்கடி டிராவல் பண்றவங்கன்னா 60 பேஜஸ் பாஸ்போர்ட் எடுத்துக்கலாம். இல்லனா வந்து 36 பக்கங்கள் போதும்னு சொல்லலாம். இதுக்கான கட்டணம் சுமார் 1500 ரூபாய் இருக்கும். விருப்பத்தை தேர்வு பண்ணிட்ட பிறகு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்னு கிளிக் பண்ணுங்க. இப்ப அடுத்த ஃபார்ம் திறக்கும். இங்க ஒரு முக்கியமான விஷயம், அனைத்து தகவல்களையும் உங்க தற்போதைய பாஸ்போர்ட்ல இருக்கிறபடி துல்லியமா நிரப்பணும். அதனால பாஸ்போர்ட்டை முன்னே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சர்நேம் எழுதணும். அதுவும் பாஸ்போர்ட்ல இருக்கிறது போலவே. அடுத்து ஜெண்டர் தேர்வு பண்ணணும். மேல்ஸ், ஃபீமேல்ஸ் அல்லது அதர்ஸ்ல உங்களுக்கு பொருந்துறதை தேர்வு பண்ணுங்க. அடுத்த கேள்வி வரும், முக்கிரப்பா இந்த பெயருக்கு தவிர நீங்க வேற பேர் எப்போதாவது பயன்படுத்துனீங்களா அல்லது பெயரை மாத்துனீங்களா? இல்லைன்னா சிம்பிளா நோன்னு செலக்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து பதிவு செய்யணும். அதுக்காக அந்த கேலண்டர் கிளிக் பண்ணி முதல்ல வருடம், அப்புறம் மாதம், அப்புறம் தேதி, இந்த வரிசையில தேர்வு பண்ணுங்க. அதுக்கப்புறம் பிளேஸ் ஆஃப் பர்த், பிறந்த இடம் டீடைல் ஃபில் பண்ணணும். ஸோ இது உங்க பழைய பாஸ்போர்ட்ல இருக்கிற மாதிரியே இருக்கணும். பின்னாடி மார்டியல் ஸ்டேட்டஸ் கேட்கும். நீங்க திருமணமானவர்னா மேரிட், இல்லைன்னா சிங்கிள் பொருத்தமானதை செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கேட்க தேய்த்தா பிறந்த இடம் வந்து இந்தியாவுக்கு வந்து வெளியே தானா, இல்லைன்னா சிம்பிளா நோ செலக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் ஸ்டேட் செலக்ட் பண்ணணும். உங்க பிறந்த இடம் வந்து எந்த மாநிலத்துல இருக்குன்னு பார்த்து அந்த ஸ்டேட்டை தேர்வு பண்ணுங்க. அதுக்கப்புறம் மாவட்டத்தை தேர்வு பண்ணணும். பின்னாடி கேட்கறோம் வந்து இந்திய குடியுரிமை சிறுது எப்படி பெற்றீங்கன்னு. அதுக்கான ஆப்ஷன்ஸ் இப்படி இருக்கும். பை பர்த் பிறப்பால், பை டிசென்ட் வம்சத்தால், பை ரெஜிஸ்ட்ரேஷன் சோன நேச்சுரலைசேஷன் பதிவு அல்லது குடியுரிமை பெற்றல் மூலம். நீங்க பிறப்பால் இந்தியரான பை பர்த்னு தேர்வு பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வரும் செக்ஷன்ல PAN number and voter ID கார்டை பற்றிய இன்ஃபோ கேட்கும். ஸோ அதுக்கப்புறம் வரும் செக்ஷன்ல பான் நம்பர், ஓட்டர் ஐடி கார்டை பற்றிய இன்ஃபோ கேட்கும். இவ கம்பல்சரி இல்ல. ஆனா உங்க பாஸ்போர்ட் விவரங்களோட மேட்ச் ஆகுதுன்னா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வரும் எம்ப்ளாய்மெண்ட் டைப் செக்ஷன். இங்க உங்க சுச்சுவேஷனுக்கு சரியான ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும். நீங்க தனியா தொழில் செய்யறவரா இருந்தா செல்ஃப் எம்ப்ளாய்டுன்னு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கேட்கறோம் வந்து உங்க அம்மா அல்லது அப்பா அரசு வேலையில இருக்காங்களா வந்து இது மோஸ்ட்லி மைனர் அப்ளிகன்ஸ்க்காக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்க உங்க லைஃப் பார்ட்னர் சார்பாக அப்ளை பண்றீங்கன்னா அவர் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தா அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும். இல்லைன்னா சிம்பிளா not applicable அல்லது நோன்னு மார்க் பண்ணிடலாம். அடுத்தது கல்வி தகுதி பகுதி அவனை இங்க உங்க படிப்பு என்னன்னு பார்த்து பொருந்தும் ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும். ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். பாஸ்போர்ட் அப்ளை பண்ண மினிமம் குவாலிஃபிகேஷன் வேணாம். அதாவது படிப்பு எவ்வளவு இருந்தாலும் யாரும் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணலாம். ஆனா நான் ECR category, அதாவது வெளிநாடு போறப்போ இமிகிரேஷன் கிளியரன்ஸ் தேவையில்லாத வகை பாஸ்போர்ட் வேணும்னா குறைஞ்சது 10ஆம் வகுப்பு படிப்பு இருக்கணும். நீங்க 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தா நான் ECR கேட்டகரியில வந்து பாஸ்போர்ட் வரும். ஆனா 10ஆம் வகுப்புக்கு குறைவா படிச்சிருந்தா பாஸ்போர்ட்ல ECR ரிக்வயர்டுன்னு மென்ஷன் பண்ணுவாங்க. அதாவது வெளிநாடு போறதுக்கு முன்னாடி இமிகிரேஷன் கிளியரன்ஸ் கடைசியா பெறணும். நீங்க முன்னாடி ஹை ஸ்கூல் முடிக்கல, ஆனா இப்போ முடிச்ச சர்டிபிகேட் எடுத்திருக்கீங்கன்னா அந்த அப்டேட்டட் குவாலிஃபிகேஷனை இங்க பதிவு பண்ணலாம். அப்போ உங்க பாஸ்போர்ட் நெக் ECR கேட்டகரியில வரும். மேலும் நீங்க இன்கம் டாக்ஸ் பேயர், வருமான வரி செலுத்துபவர் ஆனாலும் அதனாலுமே நான் ECR வகை பாஸ்போர்ட் தருவாங்க. வலைத்தளத்திலேயே பாஸ்போர்ட் சைடு நெக் ECR கேட்டகரிக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் பட்டியல் இருக்கும். அதை பார்த்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வரும் விசிபிள் டிஸ்டிங்விஷிங் மார்க், உடலில் காணப்படும் அடையாளக்குறி பகுதி. உங்க உடம்புல நிரந்தரமாக இருக்கும் மார்க், உதாரணம் ஒரு மச்சம், மோல் அல்லது சிறிய காயம், முரட்டு குத்து மார்க் இருந்தா அதை சொல்லணும். உங்க உடம்புல காயம் மாதிரி ஒரு அடையாளம் இருந்தா அதை விசிபிள் டிஸ்டிங்விஷிங் மார்க் பகுதியிலே வந்து பதிவு பண்ணலாம். அந்த இன்ஃபோவை சொல்ல விருப்பம் இல்லையெனில அந்த பகுதியை வெறுமனே காலியா விட்டுடலாம், பிரச்சனை இல்ல. அதுக்கப்புறம் வரபுடி பகுதி ஆதார் எண் பற்றி. இங்க உங்க ஆதார் எண்ணை பதிவு பண்ணணும். ஆதார் வழியாக உங்க விவரங்கள் தானாகவே வெரிஃபை ஆகும். அதனால முழு ப்ராசஸ் வேகமா ஈஸியா முடிஞ்சிடும். பின்னர் எஸ்ன்னு செலக்ட் பண்ணி ஆதார் ஆத்தென்டிகேஷன் செய்யணும். அதுக்கப்புறம் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிடுங்க. சோ அடுத்த பக்கத்திலே வரும் ஃபாதர்ஸ் நேம், அத பாஸ்போர்ட்ல இருக்கிற மாதிரி சரியா பதிவு பண்ணணும். நீங்க திருமணமானவர்னா இருந்தா அப்போ வாழ்க்கை துணை விவரம் சேர்க்கும் ஆப்ஷன் வரும். அங்க உங்க லைஃப் பார்ட்னர் பேரை பாஸ்போர்ட் அல்லது மற்ற அபிஷியல் டாக்குமெண்ட்ல இருக்கிற மாதிரி எழுதுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பொருந்தலைன்னா அந்த பகுதியை வெறுமனே விடலாம். பின்னர் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அழுத்துங்க. அடுத்தது முகவரி பகுதி. முதல்ல கேக்கும், உங்க தற்போதைய முகவரி இந்தியாவுக்கு வெளியவா இல்லன்னா நோன்னு செலக்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்க முழு முகவரி டீடைல்ஸ் பதிவு செய்யணும். House number, building, apartment name, village, town, city. நீங்க சமீபத்துல முகவரி மாற்றி புதிய இடத்துல குடியிருக்கீங்கன்னா பாஸ்போர்ட் ரினியூவல் ப்ராசஸ்ல போலீஸ் வெரிஃபிகேஷன் அந்த புதிய முகவரியில தான் நடக்கும். அதனால இங்க எழுதுற முகவரி நீங்க இப்ப உண்மையிலேயே தங்குற அட்ரஸா இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். உங்க முகவரி மாறலன்னா பழைய பாஸ்போர்ட்டில் இருக்கிற அதே அட்ரஸை மீண்டும் பதிவு பண்ணலாம். அப்போ ப்ராசஸ் வேகமா முடிஞ்சிடும். முகவரி மாறி இருந்தா அதை இங்க அப்டேட் பண்ணலாம். ஆனா அப்போ ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ், முகவரி சான்று கொடுக்கணும். அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் லிஸ்ட் அடுத்த வீடியோ செக்ஷன்ல சொல்லப்படும். இப்போ உங்க தற்போதைய முகவரி டீட்டெயில்களை பதிவு செய்யணும். முதல்ல ஸ்டேட், உங்க மாநிலத்தை தேர்வு பண்ணுங்க. டிஸ்ட்ரிக்ட், மாவட்டத்தை தேர்வு பண்ணுங்க. போலீஸ் ஸ்டேஷன் தந்தும் உங்க பகுதியில் போலீஸ் சரிபார்ப்பு நடக்கிற ஸ்டேஷனை செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்க மொபைல் நம்பர் எழுதணும். சோ இதுல எந்த கண்ட்ரி கோட் சிம்பலங்களையும் சேர்க்காதீங்க, வெறும் 10 இலக்க எண் மட்டும் போதும். அதுக்கப்புறம் வந்து உங்க இமெயில் ஐடி பதிவு பண்ணுங்க. இப்போ ஒரு கேள்வி வரும், நிரந்தர முகவரி இருக்கா? இங்க ஒரு முக்கிய விஷயம். நீங்க போலீஸ் வெரிஃபிகேஷனுக்காக கொடுத்த அட்ரஸ் தான் கரண்ட் அட்ரஸாக எடுத்துக்கொள்ளப்படும். அதுக்கு செப்பரேட்டா வேறொரு பர்மனன்ட் அட்ரஸ் இருந்தா அதை தனியா பதிவு பண்ணலாம். பர்மனன்ட் அட்ரஸ் மற்றும் கரண்ட் அட்ரஸ் வேறுபட்டதா இருந்தா எஸ்ன்னு தேர்வு பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு புதிய ஃபார்மை திறக்கும். அதுல உங்க பர்மனன்ட் அட்ரஸ் டீடைல்ஸை பதிவு பண்ணலாம். உதாரணத்துக்கு ரெண்டுமே வந்து ஒரே அட்ரஸ் இருந்தா அப்போ எஸ்ன்னு செலக்ட் பண்ணிவிட்டால் போதும். அப்புறம் அட்ரஸை மீண்டும் எழுதணும் அவசியம் இல்ல. பின்னர் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அழுத்துங்க. அடுத்த பகுதி அவசரகால தொடர்பு விவரங்கள். இங்க உங்க குடும்பத்தில் இருக்கும் ஒருவரின் தொடர்பு விவரங்களை பதிவு பண்ணலாம். அவரின் பெயர், முகவரி, மொபைல் எண் அனைத்தையும் சரியாக நிரப்பிட்டா இப்போ சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அழுத்துங்க. அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். அடுத்த ஸ்டெப் ப்ரீவியஸ் பாஸ்போர்ட் டீடைல்ஸ், முந்தைய பாஸ்போர்ட் விவரங்கள். இங்க நீங்க உங்க பழைய பாஸ்போர்ட் பற்றிய டீடைல்ஸை பதிவு பண்ணணும். பாஸ்போர்ட் எண் பாஸ்போர்ட்ல இருக்கிறபடியே சரியாக எழுதுங்க. பிளேஸ் ஆஃப் இஷ்யூ, பாஸ்போர்ட் எந்த அலுவலகத்திலிருந்து இஷ்யூ ஆனதோ அதே பேரை எழுதணும். டேட் ஆஃப் இஷ்யூ மற்றும் எக்ஸ்பைரி டேட் ரெண்டுமே பாஸ்போர்ட்ல கிளியரா அச்சிடப்பட்டிருக்கும். அதை பார்த்து சரியாக டைப் பண்ணுங்க. ஃபைல் நம்பர், இது வந்து பாஸ்போர்ட்டோட பின்பக்கத்துல தந்தையின் பேருக்கு அருகே இருக்கும். அதை கவனமா பார்த்து பதிவு பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சில கொஸ்டின்ஸ் வரும். முன்னாடி உங்கள்கிட்ட வந்து எந்த ஒரு அஃபிஷியல் அல்லது டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் இருந்ததா? இல்லைன்னா நோ செலக்ட் பண்ணிடுங்க. முன்னாடி பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்களா? ஆனா அது இஷ்யூ ஆகலையா? இல்லைன்னா இதுக்கும் நோ செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில கேள்விகள் வரும். உங்க மேல் இந்தியாவிலெங்கும் எந்த ஒரு கிரிமினல் கேஸ் பெண்டிங்கா இருக்கு? முன்னாடி உங்க பாஸ்போர்ட் எப்போதாவது ஹோல்ட் அல்லது சஸ்பெண்ட் பண்ணப்பட்டதா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் உண்மையா பதில் சொல்லணும். பெரும்பாலான நேரங்கள்ல எல்லாத்துக்கும் பதில் நோ தான் இருக்கும். ஒவ்வொன்றையும் கவனமா படிச்சு நோ செலக்ட் பண்ணிடுங்க. என்ன மாதிரி உங்களுக்கும் எல்லா பதிலும் நோவா இருந்தா அதுக்கப்புறம் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அழுத்துங்க. இப்போ சும்மாரி பேஜ் திறக்கும். இங்க உங்க பாஸ்போர்ட்ல பிரிண்ட் ஆக போற எல்லா தகவல்களும் ப்ரீவியூவாக காணலாம். எல்லா தகவலையும் கவனமா செக் பண்ணுங்க. ஏதாவது தவறா இருந்தா ப்ரீவியஸ் பட்டன் கிளிக் பண்ணி திருத்திக்கலாம். குறிப்பா கவனிக்கனது பிளேஸ் ஆஃப் பர்த் மற்றும் டேட் ஆஃப் பர்த் உங்க பழைய பாஸ்போர்ட்ல இருக்கிற மாதிரி துல்லியமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா ரினியூவல் ப்ராசஸ்ல சிக்கல் வரும். பாஸ்போர்ட்ல இருக்கிற டீடைல்ஸ் எல்லாமே அச்சு அச்சாக சரியா இருக்கணும். ஸோ அப்படித்தான் ரினியூவல் ப்ராசஸ்ல எந்த சிக்கலும் வராது. அதுக்கப்புறம் I agree click பண்ணி சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அழுத்துங்க. இப்போ அடுத்த ஸ்டெப் டாக்குமெண்ட் செலெக்ஷன் பக்கம் திறக்கும். பாஸ்போர்ட் தயாரிக்க பொதுவா மூணு முக்கியமான ஆவணங்கள் தேவைப்படும். நீங்க ரினியூவல் பண்றதாலுமே பர்த் ப்ரூஃப், ஸோ பிறப்பு சான்று அவசியமா தயார் வச்சிருங்க. இப்போ பர்த் ப்ரூஃப் பகுதியில போங்க. அங்க நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். Voter ID card, driving licence, birth certificate, high school certificate, mark sheet. உங்க சிச்சுவேஷனுக்கு பொருந்துற ஆவணத்தை செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப் பகுதி வரும். Utility bills, Aadhaar card, voter ID card, driving licence, இதிலிருந்து நீங்க தரப்போகிற ஆவணத்தை தேர்வு பண்ணுங்க. அதோட டிஜிலாக்கர் என்ற ஒரு ஆப்ஷனையும் இருக்கும். இதுல நீங்க உங்க ஆவணங்களை ஆன்லைன்ல ஷேர் பண்ணலாம். ஆனா இது கட்டாயம் இல்லை.
பாஸ்போர்ட் ஆபீஸ்ல நம்ம ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ணுவாங்க. அதாலே இதை ஸ்கிப் பண்ணலாம். அதுக்கப்புறம் மீண்டும் I agree click பண்ணுங்க. பின்னர் நீங்க பூர்த்தி செய்யற நகரத்தின் பெயரை டைப் பண்ணி தேதி டேட் முன்னாடியே ஃபில் பண்ணிருக்கும். அதுக்கப்புறம் சேவ் கிளிக் பண்ணிடுங்க. இப்படி பண்ணிட்டா நீங்க கொடுத்த எல்லா டீடைல்ஸையும் டாக்குமெண்ட்ஸையும் சேவ் ஆகிடும். இப்போ ப்ரீவியூ பட்டனை கிளிக் பண்ணி எல்லா தகவல்களையும் இன்னொரு தடவை சரிபார்க்கலாம். பழைய பாஸ்போர்ட் நம்பர் சரியாக உள்ளேட் பண்ணியிருக்கீங்களான்னு முதல்ல செக் பண்ணுங்க. அப்புறம் எல்லா தகவல்களும் சரியா இருக்கா என்பதையும் ஒரு தடவை நிச்சயமாக வெரிஃபை பண்ணுங்க. எல்லாம் பெர்ஃபெக்டாக இருந்தா ஃபார்ம் சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் பண்ணினதும் உங்க விண்ணப்பத்துக்காக ஒரு ARN number, அந்த அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர்னு உருவாகும். அந்த எண்ணை எங்காவது நோட் பண்ணி சேஃபா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ராசஸை தொடர பே மற்றும் ஷெடியூல் அப்பாயின்மெண்ட் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு PSK passport Seva Kendra பட்டியல் தெரிய வரும். அதுல எல்லா அரசாங்க பாஸ்போர்ட் சேவை மையங்களும் பாஸ்போர்ட் சேவை கேந்திராவோட இருக்கும். அதோட POPSK post office passport சேவை கேந்திர பற்றிய தகவலும் வரும். இது தபால் நிலையத்துல திறக்கப்பட்ட புது பாஸ்போர்ட் சேவை மையம். அதிலிருந்து உங்களுக்கு அருகில் உள்ள PSK அல்லது POPSK ஐ செலக்ட் பண்ணுங்க. உதாரணத்துக்கு நாங்க லக்னோவில் இருக்கிற ரதன்பூர் சதுக்கம் பாஸ்போர்ட் சேவா கேந்திரா எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் காலண்டர் ஆப்ஷன் வரும். அதுல ஒரு தேதி ஆல்ரெடி ஆட்டோ செலக்ட் ஆகியிருக்கும். அதுதான் உங்க அப்பாயின்ட்மெண்ட் டேட். ஆனா நீங்க வேற தேதி போகணும்னு நினைக்கிறீங்கன்னா நெக்ஸ்ட் கிளிக் பண்ணி உங்களுக்கு கன்வீனியன்டான டேட்டை செலக்ட் பண்ணலாம். அதாவது உங்க வசதிக்கேற்ப எப்போ பாஸ்போர்ட் ஆபீஸ்க்கு போகணும்னு நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். தேதி ஃபிக்ஸ் பண்ணிட்டா அடுத்து மேக் பேமெண்ட் கிளிக் பண்ணுங்க. கட்டண விவரங்கள் இப்படி இருக்கும். நார்மல் பாஸ்போர்ட் ரூபாய் 1500, tatkal passport ரூபாய் 3500, அதாவது ரூபாய் 2000 கூடுதலா. என்ன மாதிரி நார்மல் ரினியூவல் பண்றவங்களுக்கு 1500 ரூபாய் மட்டும்தான். சக்கரபே நோ கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ண நிறைய ஆப்ஷன்ஸஸ் வரும். UPI, debit card, credit card. எல்லாருக்கும் எளிய வழி UPI மூலம் பணம் செலுத்தலாம். ஒரு நிமிஷத்துல முடிஞ்சிடும். பேமெண்ட் செய்யும் போது நீங்க உங்க UPI ID type பண்ணலாம் அல்லது QR code generate பண்ணி ஸ்கேன் பண்ணி பணம் செலுத்தலாம். நம்ம கடையில QR scan பண்ணி பே தான் சுலபம், சீக்கிரமும். பணம் செலுத்தி முடிச்சதும் அந்த பக்கத்துல அந்த கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பேக் போகாதீங்க, பேஜ் க்ளோஸ் பண்ணாதீங்க. சில நொடிகளில் அது தானாகவே ரீடைரக்ட் ஆகி உங்க பாஸ்போர்ட் துறையினோட வெப்சைட்டுக்கு திரும்பிவிடும். அதுக்கப்புறம் வந்து பிரிண்ட் அப்பாயின்மெண்ட் ரிசீப்ட் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. அதுல ஒரு ரசீது உருவாகும். இதை டவுன்லோட் பண்ணி சேஃபா வச்சுக்கோங்க. அடுத்த ப்ராசஸ்க்கு ரொம்ப முக்கியம். Next step, renewal process at Passport Seva Kendra PSK. நீங்க பாஸ்போர்ட் சேவா கென்ட்ராக்கே போகணும். அங்க முழு வெரிஃபிகேஷன் நடக்கும். நீங்க எந்த இன்ஃபர்மேஷன் ஆவாது அல்லது அட்ரஸ் ஆவாது மாற்றி இருந்தீங்கன்னா அதுக்கான ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு போங்க. அதோட உங்க கரண்ட் போலீஸ் ஸ்டேஷன் கீழ் ஒரு புதிய போலீஸ் வெரிஃபிகேஷன் நடக்கும். பாஸ்போர்ட் ப்ராசஸ் இவ்வளவுதான், ஈஸி அண்ட் ஸ்மூத். ஆனா கவனிக்க வேண்டியது ஒண்ணு, உங்க பழைய பாஸ்போர்ட் இருந்த கண்டிப்பா எடுத்துக்கிட்டு போங்க. அங்க அதை சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் அது கேன்சல் பண்ணி விடுவாங்க. புதிய பாஸ்போர்ட் வந்து தயாரானதும் அது போஸ்ட் மூலமா வந்து உங்க வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. பாஸ்போர்ட் எக்ஸ்பயர்ட் ஆகும் முன்னாடியே குறைந்தது ஒரு வருடம் முன்பே ரினியூ பண்ணிக்கோங்க. இதனால அன்னெசரி காம்ப்ளிகேஷன்ஸை அவாய்ட் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனலுக்கு புதியவர்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த யூஸ்ஃபுல் வீடியோவுல சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.